உங்களுக்கு அல்லா மழக்குகள் இறக்குவான் என்ன களிமாவோட மூத்த ஆயிட்டீங்களே அவங்க வந்து சொல்லுவாங்க சக்கராத்துல சஞ்சப்படாது ஏன் கொல்லப்பட்டது கலிமாவுக்கு தானே பிலான் ரவி அல்லாஹன் அடிக்கப்பட்டது ஏன் கலிமா அஹத் அஹத் அல்லா ஒருவன் இது லேசான விடயம் அல்ல மனைவியை கொண்டது ஏன் ஆசியாவ இந்த களிமாவான்

வந்து ായ മൗത്തായിട്ടി മാ தான் അനുക്കവും தெரியுமா இந்த லா இலாக இல்லல்லான்னு உறுதியா இருக்கும் இதுல உறுதியா இருக்க ஒரு சகோதரர்களே ஹலிபெக்ஸ்ல ஒரு ஜனாசாக்கு போயிருந்தோம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவை தொழுதுட்டு தான் மையத்தை அடக்கிறோம் லெபனான் ஃபேமிலி மையத்தை கொண்டாடாங்க மையத்தை அடக்கும் பொழுது பார்த்தா அப்பா வந்திருக்கிறார் கனடாவுக்கு அப்பா கனடாவுக்கு வந்திருக்கிறார் இது பேரன் எல்லாம் சுத்தி இருக்கிறாங்க எல்லாருமே இஸ்லாத்தோட்டு வெளியே எங்களோட அப்பா இந்த ஹெலிஃபேக்ஸில் போய் பாருங்க பழைய தான் இருக்கு முஸ்லிம்களுடைய பழைய கபு ரங்கதான் பள்ளி பக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி எல்லாம் இருக்கு ஜனாசாக்கள் அப்படி பார்த்தா அவ்வளோ பேர் ஒரே ஒருவர் களிமாவை சொன்னார் கூப்பிட்டு சொல்லித்தாங்க களிமாவை ஒரே ஒருவர் சொன்னார் மிக்க சகோதரர்களே மவுத்து வரை நாங்கள் களிமாவோட வாழ்ந்து எங்களோட பிள்ளைகளை பிள்ளைகளை படிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தோம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி கூட்டிட்டு வந்தோம் நல்ல விஷயம் ஆனா பிள்ளைகளுக்கு மார்க்கம் போய் சேரும் களிமா போய் சேரணும் சகோதரர்களே மவுத்து வரை களிமோட இருந்துட்டோம் பரம்பரை பிள்ளைகளை களிமாவோட அந்த கவலை இல்லாட்டி நடக்க அந்த கவலை இல்லாட்டி நடக்காது சகோதரர்களே